ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான மார்னிங் tiffin recipe தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இப்படி சாப்பிட்டு நமக்கு வேறு ஏதாவது சாப்பிட்லாமா அப்படின்னு தோன்ற நேரத்துக்கு நம்ம கையில் ப்ரெட்டும் முட்டையும் இருந்துச்சுன்னா இந்த breakfast recipe வந்து பண்ணிடலாங்க. வாங்க இப்போ வந்து நம்ம இந்த breakfast recipe எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நம்ம வந்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த tiffin பண்ணுறதுக்கு நம்ம வந்து முதல்ல ஒரு ஸ்டஃபிங் பண்ணணுங்க. அதுக்கு தான் நம்ம வந்து இப்போ வெங்காயம் வதக்கிக்கிட்டு இருக்கோம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் ஒரு இன்ச் அளவுள்ள இஞ்சியை துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே நாலஞ்சு பூண்டு பல்லை எடுத்து அதையும் காய்கறி கட்டரில் கொடுத்து துருவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இஞ்சியும் பூண்டும் நல்லா வெங்காயத்து கூட சேர்ந்து வதங்கியதும் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், அது கூட மல்லி இலை ரெண்டையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்குவோம். கருவேப்பிலை இலைகளும் மல்லி இலையும் நல்லா எண்ணெயில் வதங்கியதும் ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். தக்காளி வதங்குறதுக்கும் இந்த ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுமோ அவ்வளோ உப்பு சேர்த்து நல்லா தக்காளி கூட வதக்கிக்குவோம். இந்த நேரத்தில் நம்ம உப்பு சேர்க்கும்போது தக்காளி சீக்கிரமே வெந்து கிடைக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு கேரட்டு காய்கறி கட்டரில் கொடுத்து துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதில் வந்து கேரட்டுக்கு பதிலாக நம்மக்கிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருவோம். நான் வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கும் தாங்க சேர்க்குறேன். உங்கள்கிட்ட பீன்ஸு, குடமிளகா இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து இந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு உருளைக்கிழங்கு கேரட்டு வதக்கி கொடுத்துட்டு இப்போ இதில் மசாலா சேர்த்துக்குவோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலாவை நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். பச்சை வடை போயிட்டு நல்ல மணம் வரணும். மசாலா ஆயிலில் வதங்கி அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலாவை நல்லா உருளைக்கிழங்கு கேரட்டு கூட நல்லா வதக்கி எடுத்துட்டோம். பாருங்கள், இப்போ நமக்கு ப்ரெட்டில் வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வேறொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம செஞ்ச இந்த மசாலா பேஸ்ட்டை ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நாலு முட்டை உடச்சி ஊற்றிக்குவோம். அது கூட அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லி இலை, இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த முட்டை வந்து நல்லா நுர பொங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா பீட் பண்ணிக்குவோம். குறைஞ்சது அஞ்சு நிமிஷமாவது இதை பீட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து breakfast recipe எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ப்ரெட்டை எடுத்திருக்கேன். ப்ரெட்டை வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நான் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ண மசாலாவும் எடுத்து வச்சுட்டு ஒரு ப்ரெட்டை கையில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மசாலா எடுத்து நம்ம ப்ரெட் மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிடுவோம். நமக்கு எந்த அளவுக்கு மசாலா வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஒன்று டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இருந்தால் நல்லாயிருக்கும். அதிகமாக வச்சிட்டோம் அப்படின்னா அது வெளியில் வர்றதுக்கு வெளியில் வந்துடும். அதனால் வந்து நம்ம கரெக்டான அளவுக்கு வச்சுட்டு இப்போ ஒரு ப்ரெட்டை எடுத்து மேலே கூடி வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருவோம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு வந்து ப்ரெட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வச்சு இதை ஒரு பிளேட்டில் தனியாக வச்சிடலாம். இதே போல் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ப்ரெட்டையும் வந்து மசாலா அப்ளை பண்ணி நம்ம வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது காலையில் டிஃபனுக்கு சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இது வந்து லஞ்சுக்கு கட்டி கொடுத்தீங்க அப்படின்னா ப்ரெட்டு வெறுமனே சாப்பிட மாட்டேன், முட்டை சாப்பிட மாட்டேன், காய்கறி சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து எல்லா ப்ரெட்டையும் வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி பீட் பண்ணி வச்சுருக்க முட்டையில் நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து ரெண்டு சைடு நல்லா முக்கி எடுத்து நம்ம வந்து இப்போ நல்லா சூடான எண்ணெயில் அல்லது நெய்யில் இந்த மாதிரி சேர்த்துருவோம். இதில் எத்தனை ப்ரெட்டு வந்து சேர்க்க முடியுமோ அத்தனை வந்து நம்ம சேர்த்துக்குவோம். நான் வந்து மூணு வந்து சேர்க்குறேங்க, அதுக்கு மேலே சேர்க்க முடியாது. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த ப்ரெட்டை வந்து நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு சைடு வேக விட்டுருவோம். ஒன் சைடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து திருப்பி விட்டுருவோம். திருப்பி விடும்போது நமக்கு எந்த பதட்டமும் தேவையில்லை. இது வந்து பிரிஞ்சுலாம் வராது. நம்ம பயப்படாமல் ஈஸியாக திருப்பி விட்டுறலாம். இப்போ நம்ம மூணு ப்ரெட்டையும் திருப்பி விட்டுட்டோம். அதே போல் ரெண்டாவது சைடும் இந்த ப்ரெட்டை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டுருவோம். இது வெந்துட்டு இருக்க இந்த கேப்பில் வந்து நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் எடுத்து மேலே வந்து தூவிக்கலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை இலைகள் தூவும் போது நல்ல மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு ரெண்டு சைடும் ப்ரெட்டு வந்து நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம இப்போ எடுத்துடலாம். இதே போல் நம்ம செஞ்சு வச்சுருக்க எல்லா ப்ரெட்டையும் பொரித்து நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு இப்போ அருமையான சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மார்னிங் breakfast வந்து நமக்கு வித்தின் பத்து நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் பண்ணியிருக்க இந்த மார்னிங் tiffin recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.